தலைக்கனத்தில் மிக கீழ்த்தரமாக நடந்து கொண்ட அஜித், இவரெல்லாம் மனுஷனா? பாவம்யா முருகதாஸ். லட்சக்கணக்கான ரசிகர்களால் தலையில் வைத்து கொண்டாடப்பட்டு வந்த அஜித் சமீப காலமாக கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகிறார். மேலும் அஜித்தின் போலி முகத்திரை நாளுக்கு நாள் கிழிக்கப்பட்டு வருவதால் அட கடவுளே, இவரையா இத்தனை நாட்களாக தலையில் வைத்து கொண்டாடி வந்தோம் என அவருடைய ரசிகர்களே பலரும் இதுவரை அஜித் ரசிகராக இருந்ததற்கு வெட்கப்படுகிறோம் என அஜித்தை வெறுத்து வரும் சம்பவங்கள் அரங்கேறி வருவதை பார்க்க முடிகிறது. அதாவது அஜித் அவரை வாழ வைக்கும் சினிமாவை மதிப்பது கிடையாது, அவருக்கு வாழ்க்கை கொடுத்த ரசிகர்களை மதிப்பது கிடையாது, சக இயக்குனரை மதிப்பது கிடையாது, ஏன் அவருடைய நெருங்கிய நண்பர்களை கூட அஜித் மதிப்பது கிடையாதாம். அதாவது ஒரு முடிவை அஜித் எடுத்துவிட்டு அது குறித்து அவருடைய நண்பர்களை அழைத்து இதை நான் செய்யவா வேண்டாமா என ஆலோசனை செய்வாராம் அஜித். அப்போது அஜித் நண்பர்கள் இதெல்லாம் வேண்டாம், சரியாக இருக்காது என தெரிவதால் நான் ஏற்கனவே முடிவு செய்துவிட்டேன், அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்ய போகிறேன் என அஜித் நண்பர்களிடம் தெரிவிப்பாராம். அதாவது ஏற்கனவே இவர் முடிவை எடுத்துவிட்டு பிறகு எதற்கு நண்பர்களிடம் ஆலோசனை கேட்க வேண்டும், அந்த வகையில் நான் செய்வதுதான் சரி என்பது போன்று அவருடைய நண்பர்களிடம் ஒரு சர்வாதிகாரி போன்று நடந்து கொள்வாராம் அஜித். இதுபோன்று அஜித்தின் நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஒத்துப்போகின்றவர்கள்தான் அஜித்திடம் நெருங்கிய நண்பர்களாக இருக்க முடியுமா? இல்லை என்றால் அவர்களை கழட்டி விட்டு விடுவாராம் அஜித். அந்த வகையில் அஜித்தின் நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட தொடர்ந்து அவருடைய நட்பில் இருந்து வருவது கூட மிகப்பெரிய சாதனைதான் என்றே சொல்லலாம் என்கிறது சினிமா வட்டாரங்கள். இந்த நிலையில் அஜித் இன்று சினிமாவில் மிக முக்கிய உயரத்தில் இருக்கிறார் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இயக்குனர் AR Murugadoss தான். காரணம், இயக்குனர் AR Murugadoss இயக்கத்தில் அஜித் நடித்த தீனா படம் அவருடைய சினிமா கேரியரில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அடையாளம் படுத்தியது. இந்த படத்தில் இருந்துதான் அஜித்தை தல தல என்று ரசிகர்கள் அவரை தலையில் வைத்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அந்த வகையில் தல என்கிற அடைமொழியை கொடுத்த தீனா படத்தை இயக்கிய AR Murugadoss அவருக்கு அதுதான் முதல் படம் என்பதால் சில லட்சங்கள் மட்டுமே சம்பளமாக பெற்றுள்ளார் AR Murugadoss. இதன் பின்பு ரமணா போன்ற மிகப்பெரிய ஹிட் படங்களை கொடுத்த AR Murugadoss சம்பளம் கோடிகளை தொட்டது. மீண்டும் அஜித்தை வைத்து ஒரு படம் இயக்க கமிட்டானார் AR Murugadoss. அப்போது AR Murugadoss இயக்க அஜித் நடிக்கும் படம் குறித்து தயாரிப்பாளரிடம் அஜித் பேசிக் கொண்டிருக்கையில் இந்த படத்தில் AR முருகதாசுக்கு எவ்வளவு சம்பளம் என அஜித் கேட்க அதற்கு 1 கோடி ரூபாய் முடிவு செய்யப்பட்டுள்ளது என தயாரிப்பாளர் தெரிவித்துள்ளார். உடனே அஜித் 1 கோடியா? அந்த 1 கோடியை அடுக்கி வைத்தால் அந்த உயரமாவது இருப்பானா AR Murugadoss என நக்கலாக பேசிய அஜித் அவ்வளவு பணமெல்லாம் AR முருகதாசுக்கு கொடுக்க வேண்டாம் என மட்டமாக பேசியுள்ளார். ஒரு கட்டத்தில் பல்வேறு பிரச்சனை காரணமாக இந்த படம் தொடங்காமலேயே கைவிடப்பட்டது.
இதன் பின்பு AR Murugadoss Ghajini, ஏழாம் அறிவு, துப்பாக்கி என பல மெகா ஹிட் படங்களை கொடுத்து மிகப்பெரிய உயரத்திற்கு சென்றதெல்லாம் தனி கதை. ஆனால் தீனா படத்தின் மூலம் அஜித் சினிமா வளர்ச்சிக்கு துணையாக இருந்த AR முருகதாஸை தலைக்கணத்துடன் மிக கீழ்த்தரமாக அஜித் நடந்து கொண்ட இந்த சம்பவம் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இவரெல்லாம் மனுஷனா என பலரும் அஜித்தை கடுமையாக விமர்சனம் செய்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.